Sardar ji, Sardar ji, रुके जी, रुके जी, सरदार जी, रुके जी।
क्या बात है भाई?
गाड़ी में पेट्रोल खत्म होगा।
कहाँ पे?
भगत सिंह रोड में।
ठीक है, बैठ जा।
आनंद, वाह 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 वाह, சீக்கிரம் வா, வண்டியில
ए, ये किसको लेके आता है?
ये मेरा जिगरी दोस्त है।
जिगरी दोस्त है?
ஆமா சார்.
ठीक है, बैठ जा। पुत्र जगह दे।
என்ன மனுஷங்கடா, நாம யாரோ அவங்க யாரோ. ஒரு உதவின்னு கேட்ட உடனே எப்படி செய்யறாங்க பாரு. நாம அப்படி பண்ணுவோமா?
நீ வேற சும்மா இருடா. இவன் என்னமோ நமக்காக பெட்ரோல் ஊத்தி நம்மள என்னமோ இறக்கி விடுற மாதிரி போற வழியில இறக்கி விட போறான். டேய், இவங்களை பத்தி உனக்கு தெரியாது, பயங்கரமான காரியக்காரன். பாக்குறது தான் தலப்பாவும் தாடியோட ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்கிற மாதிரி நடிப்பானுங்க.
சும்மா
அனாவசியமா இந்த கிழவர்கள்ட்ட போய் தியாகிகள் பட்டியல வைக்க பார்த்த. கியா ஹுவா?
என்னடா சொன்ன? நானே கிட போட்டேன். நானும் பாத்துக்கிட்டு வர உன் இஷ்டத்துக்கு என்ன என்னமோ பேசிட்டு வர. எனக்கு உன்னோட லாங்குவேஜ் தெரியாது நினைச்சிட்டியா? 16 வருஷமா தமிழ்நாட்டுல போலீஸ் ஆபீசர் வேலை பாத்துக்கிட்டு வந்திருக்க தெரியுமாடா? உன்ன மாதிரி எத்தனை பேர் பாத்திருப்பேன். எந்த சிங்களம் உன்னை ஏமாத்தினா? உன் சொத்து எல்லாம் புடுங்கிட்டா? Tell me who cheated you?
Sorry sir, அவனுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். டேய், வாய் மூடி சும்மா சொன்னல.
நான் சும்மா இருந்த வாய் பேசிட்டு
பல்ல உடைச்சிருவேன். சும்மா. சார், ஆபீஸுக்கு நேரம் ஆகுதுங்க, ப்ளீஸ் சார்.
நோ, நீ வேணா வா.
பாப்பாஜி,
ஏன்டா இப்படி ஆகித்தனமா பேசி தமிழ்நாடு பேர் கெடுக்கிற?
சார், இப்பே ரொம்ப லேட் ஆயிடுச்சு சார், சீக்கிரமா போகணும், ப்ளீஸ் சார்.
உன் முகத்துக்காக விடுறேன், உட்கார். இன்னொரு வார்த்தை தப்பா பேசின தலை திருவி உன் கையில கொடுத்துருவேன் படுவா. உட்கார்.
வாய் முட்டு உட்கார்.
நான் பேச மாட்டேன்பா, நான் ஊமையாயிடுறேன்.
உன் மூத்த ஆவாஸ் கட்டி தான் கட்க ரக் தவாங்க.
வாயை திறக்க மாட்டா சார். சார்,
சர்தார்ஜி.
டேய், சும்மா இருடா.
பஞ்சாப் நாயெல்லாம் நமக்கு ஃப்ரெண்டுப்பா. சர்தார்ஜி, மே ஆயா ஹூம்.
कौन है भाई?
சார், நீங்களா சார்? ஆனந்த், ஆனந்த் சார், ஜீப்ல லிஃப்ட் கொடுத்தீங்களே.
அச்சா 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 அச்சா, வரேன். வாங்க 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 வாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்க நாய் கடிக்குமா சார்? ரொம்ப குலைக்குது.
உன்னை பார்த்து இல்ல, இது பார்த்துதான். உள்ள வாங்க. என்ன விஷயம்?
ஒண்ணு இல்ல சார், மேல வீடு காலியா இருக்குன்னு சொன்னாங்க.
வாடகைக்கா?
ஆமா சார்.
நான் ஒன்னும் அட்வர்டைஸ் பண்ணலையே.
பேப்பர்ல ஒண்ணும் அட்வர்டைஸ்மெண்ட் வரல. பக்கத்துல எஸ்டிடி பூத் வச்சிருக்காரு கோணவாய் சிங்கு, அவர் தான் சொன்னார்.
உன் வாய் விடவா கொணையா இருக்கே.
எனக்கு பரவாயில்ல, அவருக்கு.
ਸਵੇਰੇ ਸ਼ਾਮੀ ਮੇਰੇ ਨਾਲ ਤੂੰ ਲੜਦੀ ਰਹਿੰਦੀ ਹੈ, ਤੈਨੂੰ ਹੋਰ ਕੋਈ ਕੰਮ ਨਹੀਂ ਹੈ?
ਫਿਰ ਵੀ ਸਿਰ ਤੇ ਚੁੰਨੀ ਬਣ ਕੇ ਪਈ ਰਹਿੰਦੀ ਹੈ, ਇਸ ਵਿੱਚ ਮੇਰਾ ਕੀ ਕਸੂਰ ਹੈ?
ਕੰਮ ਕਰਦੀ ਹੈ ਤੂੰ ਨੌਕਰਾਨੀ ਦੇ ਭਰੋਸੇ।
क्यों बैठ दी है? मैं तेरे रिश्तेदारां दा ठेका नहीं लीता, समझिया?
இத பாருங்க சர்தார்ஜி, சும்மா ஆள் ஆளுக்கு லவ லவன் கத்தாதீங்க. நான் சோறாக்குறது உங்களுக்கு பிடிக்கலன்னா ஓடி போயிடு நான் ஏன்னு சொல்லிடுங்க. அதுக்காக ஆளு மேல ஆளு நெய்யா பியான்னு என்ன திட்டாதீங்க. நான் என்னமோ உங்க வீட்டு வேலைக்கு வார வாரேன்னு சொன்ன மாதிரி நீங்க தானே என்ன கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டீங்க. பாப்புடாய்க்கு பழத்திலே பண்ணு ரொட்டி வித்திருந்தா கூட ராசாத்தி மாதிரி இருந்திருப்பேன். அங்கேயே என் மச்சான கட்டிக்கிட்டு மகாராணி மாதிரி வாழ்ந்திருப்பேன். உண்மையுமே நீங்க என்ன திட்டுறதா இருந்தா எங்க ஊர் பாஷையில தான் திட்டணும். இந்த கண்டிஷனுக்கெல்லாம் நீங்க ஓகேனா நான் இங்க இருக்கிறேனப்பா. கியா போல்த பாப்பா இல்ல அம்மனி.
அரே பாபா, இவ சொந்தக்காரங்களா? நான் சரியா கவனிச்சு அனுப்பலையா? வர வர என்ன உங்களுக்கு பிடிக்கலையாங்கிறா. இத்தனை வருஷம் கழிச்சு இவளை எனக்கு பிடிக்காம போவதா? இது எல்லாம் யார்கிட்ட போய் நான் சொல்றது?
நீ பஞ்சாபி கத்துக்கோனாலும் கத்துக்க மாட்டேங்கிற, தப்பு தப்பா வேற புரிஞ்சுக்கிற. என்ன கயல்விழி?
உன் கை ருசிக்கு நாங்க எல்லாரும் அடிமையாய் தானே உன்னை இங்க கூட்டி வந்திருக்கோம். உன்னை திட்டுவோமா மணி?
அப்படின்னா நீங்க என்ன திட்டலன்றீங்களா?
ஆஹா, ஓகே ஓகே.
அப்ப சரி, நாம காம்ப்ரமைஸ் ஆயிடுவோம்.
सरदार जी
நமஸ்தே.
நமஸ்தே. கோன் ஹே?
हम नया है, इस घर के ऊपर रहने को आया है। सरदार जी अंदर है।
ஐயா, ஆரோ ரெண்டு பேரும் சாமான் சட்டோட வந்திருக்காங்க.
வந்துட்டாங்களா? போய் மாடி போர்ஷன் க்ளீன் பண்ணி கொடு.
சரி.
மச்சான், நம்ம ஐட்டம்டா.
டேய், வந்த இடத்துல இதெல்லாம் தப்பு, சுமார்.
பாவாடராயா, அவனுக்கு ஒரு சட்டம் எனக்கு ஒரு சட்டமா? இது உனக்கே அடுக்குமாடா?
சாரிங்க. என்னங்க நீங்க நம்பூருங்களா?
ஏறுங்க. ஆங்க.
ஆஹா,
உங்க பேரு?
கையல் வில்லிங்க.
கயல் விழி. கயல்லாம் மீன், ஐ மீன் மதுரை மீட்டிய சுந்தரபாண்டியன் படத்துல வர லதா அண்ணி பேரையே வச்சிருக்கீங்க. I am Pavadarayan from Panruti. நாம ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிட்டோம். அப்ப நீங்க
ஆரம்பிச்சிருவீங்களே உங்க தள்ளவாரித்தனத்தை. முதல்ல பேரை கேப்பீங்க, அப்புறம் ஊரை கேப்பீங்க, அப்புறம் சைக்கிள் கேப்ல உள்ள நுழைவீங்களே. பிச்சு போடுவனாக்க. எதா
பேருக்கு என் வழி தனி வழி.
நான் பேங்க் போறேன், 1 ஹவர்ல வந்துருவேன். अमृता, इनो जो चाहिए बेटा जरा ख्याल रखें।
बाबूजी हां जी।
Okay see you Anand, bye bye.
okay sir, thank you, Hi
Anand, things எல்லாம் வந்துருச்சுல்ல?
Thanks, ரொம்ப thanks.
Amrita पुत्तर, tiffin भूल गई।
Hello mister.
Yes madam.
Condition எல்லாம் உனக்கு தெரியும்ல? தலையாட்டுறது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல. போன் இருக்கிறது எங்க யூஸ்க்கு மட்டும்தான். நம்பர் இருக்குன்னு எல்லாருக்கும் கொடுத்துட்டு எங்களை டிஸ்டர்ப் பண்ண கூடாது. வந்தமா தங்கனமானு போறது வரது கூட தெரியக்கூடாது, புரிஞ்சுதா?
மேடம், இப்ப நீங்க தமிழ்ல பேசுனீங்க, உங்களுக்கு தமிழ் கூட தெரியுமா மேடம்?
உலகம் ஒரு நாடக மேடை, அதுல நாமெல்லாம் ஒரு நடிகர்கள்னு ம.பொ.சி சும்மாவா சொல்லிட்டு போனாரு. அத ம.பொ.சி சொல்லலையே.
இந்தா தொப்பி, அங்க என்னமோ பால்காரன்னு சொன்னீங்க, இங்க என்னமோ கூத்துக்காரங்க மாதிரி நாடகம் கிடக்குன்னு பெணாத்திட்டு வரீங்க, எதையா உண்மை?
சும்மாருமா, நானே சிக்கல மாட்டிட்டு இருக்கேன், நீ வேற.
எனக்கு என்னமோ ஆரம்பத்துல இருந்தே உன்னை பார்த்தா ஒரு டவுட்டா இருக்குது. நீ யாருகிட்ட வேணாலும் டிமிக்கி குடுக்கலாம், ஆனா எங்க ஐயா கிட்ட உன் சாயம் வெளுத்து போயிரு.
எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல 2-3 ஐயாக்கள் இருக்காங்க. நீ எந்த ஐயாவை சொல்ற?
எங்க சின்னையாவ சொல்ற.
பல் தேச்சி பல் தேச்சி நாளானதே துர்நாற்றமே என் வாயிலே.
கொள்ளையில ஓரவனே.
பல் தேச்சி.
யோ வெண்ண வெண்ண, 500 ரூபாய முள்ளங்கி பத்த மாதிரி வாங்கி உள்ள சொருவிட்டு 100 ரூபா 100 ரூபாங்கறியா? மவனை பேத்து போடுவேன். எடுறா என் காசை, எடு என் காசை குடுடா. ஐயோ, எங்க வீட்டுல போய் நான் என்னத்தடா சொல்லுவேன்? அடே ஏதாவது ஒண்ண சொல்லுடா, என் காசை குடுடா.
கயல், ஹாய் கயல்.
கோன அரே வாலா தூது வாலா, ஆவோ ஆவோ.
ஆயிட்டேன் ஆயிட்டேன். கயல் கியா ஹுவா?
நல்ல சமயத்துல வந்த தூத்து, கொஞ்சம் ஹெல்ப் பண்ண.
<laughs> நான் எப்பவுமே நல்ல சமயத்துல தான் வருவேன். நான் வந்தா எல்லாம் நல்லதா தான் நடக்கும். கயல், இந்த இடத்துல நான் உன்னை தனியா சந்திக்கிறது மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இந்த இடத்துல நாம என்ன வேணாலும் பேசலாம், யாருக்கும் புரியவே புரியாது. இல்லடா?
सत श्री अकाल जी।
<laughs> பாத்தியா?
எப்பா, நான் ரொம்ப சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறேன். நான் நிக்கிறான் பாரு இந்த டெல்லி அருமை. 500 ரூபாய வாங்கிக்கிட்டு பாக்கி கேட்டதுக்கு 10 ரூபாய் திருப்பி கொடுக்குறான். நான் 90 ரூபாய்க்கு தான் காய் வாங்கினேன். இவன் நீ 100 ரூபாய் தான் கொடுத்தேன்னு சொல்லி என்னை ஏமாத்துறான். நீ தான் ஹிந்தி பஞ்சாபி எல்லாம் பேசுவில்ல, எதையாவது சொல்லி அந்த காசை புடுங்கி கூடப்பா.
அவ்வளவுதானே? தேக்கோ கும்பாபி வித்தர பத்தியா கஷ்டப்பட்ட பிஞ்சமத்திர கோபுரங்கிட்ட குந்தமித்திரா சுத்தமரே கும்பத்திரே குத்தாமி மேரே கிச்சாக்க கத்தி மாத்த பீர மூத்த மீஷா பக்கத்திரு குச்சோ குந்த திராட்ச மிதரா மாத்த பீக்கி முப்பத்திர மப்போத்திகரா சரா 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 வர கூமனி குப்பா குத்தி காரமுத்தக்கு சோதமரா கத்திச்சு மமாதி கேத்தே மமாதி முல்லா கேத்தே கிஷ் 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 மத்தாகா சுத்தமாடே குப்பதரா குதமிரே கிச்ச பத்தத்ரே ஏகரகர பெகுத்வாரே பியாரே குண்டலா கர்தே காக்கா நகர பச்ச போடா எச்ச.
अवे लड़ रहे हैं। अच्छा
பைசா தோ, பைசா லோ, பா பைசா லோ, பா.
अला दफा हो।
ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, வா.
ஐ, காசை கொடுத்துட்டானே, நம்ம திருப்பி பாக்கி கொடுக்க வேண்டாமா?
திரும்பி பார்க்காம ஓடியாந்துரு. வா நீ வா. பர்தேசி பர்தேசி வரட்டா?
நானும் 15 வருஷமா இந்த ஊர்ல இருக்கேனப்பா. ஆனா ஒரு நாள் கூட எங்க சர்தார்ஜி வீட்டுல இப்படி ஒரு பாஷை கேட்டதே இல்ல. அப்படி என்ன தப்பா பேசுன
<laughs> உண்மையை சொன்ன.
புரியலையே.
அவன் உனக்கு புரியாத பாஷையை பேசி உன்னை ஏமாத்தனா, நான் அவனுக்கு புரியாத பாஷை பேசி அவனுக்கே கடுக்கா கொடுத்துட்டேன்.
அப்படி என்ன பாஷை பேசுன?
பாஷை ஏன் பாஷை சல்பான்ஸ்கி கோல்
ஓ, ஜில்பான்சா பல்பா.
சல்போன்சி பல்பி.